இந்த காட்சியை பாருங்க ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கு பக்கத்துல மகன் அதாவது தொலைபேசி மகிழ்ச்சியா இருக்காங்க பேசிக்கிட்டு இருக்காங்க ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிருக்காங்க அவர்களுக்கான உணவு தயாராகிட்டு இருக்கு உணவு வரப்போகுது உணவு உண்மை போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்க ஆனா இறைவன் என்ன செய்யறான் அந்த ஒருவேளை உணவை அவர்னால உண்ண முடியாத அளவுக்கு அவருடைய உயிரை மறிச்சிடலாம் இதுதான் உலகம் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது நம்மளுடைய மரணம் எப்பவேனாலும் வரும் அதனால இருக்கிற வரைக்கும் மனிதர்களோட மகிழ்ச்சியா இருக்க கத்துக்கங்க நாம் பெரியவன் நீ பெரியவன் நான் பணக்கார ஏழ இந்த பாகுபாடு இல்லாம எல்லாரையும் சமமா மதிச்சு மகிழ்ச்சியா வாழை கத்துக்கங்க ஏன்னா நாம் இருக்கிற போது அந்த அருமை தெரியாது நம்மளை விட்டு ஒரு உயிர் பிரியும் போதுதான் அதோடைய அருமை தெரியும் இது ஒரு எடுத்துக்காரு தான் இது ஒரு சிறிய எழுத்துக்காரு தான் இதோட பல லட்சங்கள் பல கோடிகள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு அது வரைக்கும் மனிதாபிமானத்தோடு இருங்க மனிதனையும் பேணுங்க